வணக்கம் Paliyal Manthiram டிவி நேயர்களே, நம்மளுடைய Paliyal Manthiram டிவியில் எண்ணற்ற வியூவர்ஸ் நிறைய கேள்விகள் தொடர்ந்து கேட்டு வருகிறார்கள். அவர்களுக்கான பதிலை விடாமல் நானும் அளித்து வருகிறேன். கேள்விகள் கேட்பது என்பது உங்களுடைய உரிமை, அதற்கான பதிலை தர வேண்டியது என்னுடைய கடமை. ஒரு யூடியூப் வியூவர் அருமை தம்பி ஒரு கேள்வி கேட்டிருக்கார். கேள்வி என்ன அப்படின்னா, அண்ணா எனக்கு ஆறு வருடமாக கைப்பழக்கம் இருக்குது, ஒரு நாளைக்கு மூணு முறை பண்ணுவேன். ஆனால் இப்போது சுய இன்பம் செய்தால் ஆண்குறி வீங்கி போகுது, சுய இன்பம் செய்கிறப்ப வந்து சொரக்காய் பூசணிக்காயாக மாறிடுது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. மூத்திரம் அடிக்கடி வருது, மூத்திரம் போன பின் ஆண்குறி ரொம்ப ரெண்டு சென்டிமீட்டர் அளவுக்கு சுருங்குது, சின்ன குழந்தைக்கு இருப்பது போல் உள்ளது. அண்ணா இதற்கு தீர்வு இருக்கிறதா? ஹெல்ப் பண்ணுங்க அண்ணா, கைப்பழக்கத்தை கட்டுப்படுத்த வழி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ கைப்பழக்கன்றது வந்து எப்படி கூடா நட்பு அப்படின்ற மாதிரி கைப்பழக்கம் வந்து கூடாத, அதாவது தேவையில்லாத ஒரு பழக்கம். அதாவது ஒரு ஆணுக்கு வந்து விந்து சக்தி தான் வந்து அவனுடைய உடலை இயக்கக்கூடிய உந்து சக்தி. எந்த அளவுக்கு வந்து விந்து சேகரம் உடம்புக்குள்ளே இருக்கோ, விந்து எந்த அளவுக்கு டெபாசிட்டாக இருக்கோ, அப்போ வந்து நீங்கள் வந்து பளிச்சுன்னு பார்க்குறதுக்கு அழகையாக அழகாக இளமையாக பொலிவாக ரொம்ப சூப்பராக இருப்பீங்க. அந்த விந்தோட அளவு உள்ளுக்குள்ளே குறையிறப்ப, உற்பத்தி குறையிறப்ப, இல்லை உற்பத்தியான விந்தை வந்து வெளியில் வந்து விரயம் பண்ணுறப்ப வந்து ஒரு முகம் சார்ந்த ஒரு தேஜஸ் இருக்காது, ஜனவசியம் பண்ண முடியாது, உங்களுடைய வார்த்தையை வந்து சரியான முறையில் போய் மற்றவங்களை கொண்டு போய் சேர்க்க முடியாது. சிந்தனை ஒன்றாக இருக்கும், செயல்பாடு ஒன்றாக இருக்கும். ஸோ வந்து சிந்தனை செய்ததை வந்து செயல்படுத்த முடியாது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா வந்து விந்தோட வளம் உடம்புல குறையிறது ஒரு காரணம். ஸோ ஆறு வருஷமாக இவர் வந்து கைப்பழக்கம் பண்ணுறதுனால ஒரு நாளைக்கு வந்துட்டு மூணு முறை அடிக்கிறார். ஸோ ஒரு முறை அடிக்கிறப்ப வந்து விந்து வருது, இன்னொரு முறை அடிக்கிறப்ப தண்ணி வருது, இன்னொரு முறை அடிக்கிறப்ப காற்று வருது. இப்படியே அடிச்சுக்கிட்டே இருந்தாருன்னு வைங்க, அவரோட வாசர் போயிடும், அந்த அடிபம்போட வாசர் வந்து சுத்தமாக போயிடும். ஸோ வந்து மூணு முறை பண்ணுறதுன்றது வந்து ஒரு சுய இன்ப அடிமைத்தனத்தை காட்டுது அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ இவர் ரெகுலராக பண்ண பண்ண என்ன ஆகுது அப்படின்னா, கார்போசா காவர்னோசான்னு சொல்லி ரெண்டு சிலிண்டர் இருக்குது. ஆணுறுப்பில் ஸ்பாஞ்ச் டிஷ்யூஸ் உண்டு, ஆணுறுப்பில் நரம்பு உண்டு, ரத்தம் ரொம்ப நுண்மையான இரத்த குழாய்கள் வந்து ஆணுறுப்பில் அதிகம் உண்டு. ஸோ இவர் வந்து கைப்பழக்கம் பண்ண பண்ண கச்சக் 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 கச்சக்னு போட போட என்ன என்ன ஆகுது, கேமராமேன் விழுந்து விழுந்து சிரிக்கிறார். ஏன்னா கட் பண்ணிவிட்டு மறுபடியும் வாங்க, லைனில் வாங்க, போகலாமா? சரி ஓகே போகலாம். அவரால் சிரிப்பை அடக்க முடியல. ஸோ வந்து அந்த அது காரணம் அந்த கச்சக் கச்சக் கச்சக்.
ஸோ அந்த மாதிரி வந்து அடிக்கிறதுனால என்ன ஆகுது அப்படின்னா உள்ளே இருக்கிற ஸ்பாஞ்ச் டிஷ்யூஸில் டேமேஜ் வர்றது, ஸ்பாஞ்ச் டிசீஸ் வந்து இன்ஃப்ளமேஷன் ஆகிறது, நியூராலஜிக்கல் இன்ஃப்ளமேஷன் வர்றது. அதே மாதிரி வந்து ரத்த குழாயில் வந்து சில நேரங்களில் வந்து ரத்தம் வந்து உறைஞ்சி போயிடுறது. ஸோ இந்த ரீசன்லாம் இருக்கும். இது ரெகுலராக கைப்பழக்கம் பண்ணுறவங்களுக்கு, அதிகமாக கைப்பழக்கம் பண்ணுறவங்களுக்கு ஆணுறுப்பு வந்து அப்படியே வந்து வீங்கிரும். சில நேரத்தில் குடமிளகா பழுத்தா எப்படி இருக்குமோ அது மாதிரி செவந்து போயிடும். ஸோ வந்து அப்போ அந்த ஆணுறுப்பை வந்து அதிகமாக இயக்கிறவங்களுக்கு ஆணுறுப்பு வீங்கும். இன்னும் சில நேரங்களில் என்ன ஆகும் அப்படின்னா வந்து இவன் கைப்பழக்கம் பண்ணுவான், எண்ணெய் போட்டு பண்ணுறவன் இருக்கிறான், இல்லை அதில் எதையாவது ஒன்று ஊற்றி பண்ணுறவங்களாம் நிறைய பேர் இருக்கான். சரியா? ஒருத்தன் சொல்கிறான் மாதுளம்பழத்தை வச்சு அடிக்கான்றான். அடப்பாவி, மாதுளம்பழத்தை ஜூஸாக குடின்னு சொன்னால் இவன் வந்து ஜூஸ் வர்றதுக்கு யூஸ் பண்ணிகிட்டு இருக்கான். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது, அது தப்பு. சில நேரத்தில் அது ஹைப்ரிட் மா மாதுளையாக இருக்கும், அதில் ஏதாவது கெமிக்கல் காம்பவுண்டை தடவி விட்டுருப்பான். பிறகு உனக்கு வந்து இங்கே வந்து சொறி வந்துடும். அப்புறம் அதை வயலின் மாதிரி ஊதிக்கிட்டே தெரிய வேண்டியதான், விய்யி விய்யி வீன்னு ஊத வேண்டியதான். சரியா? ஸோ அதனால் வந்துட்டு கண்டதை போட்டு தேய்ச்சிக்கிட்டு அதெல்லாம் வந்து இது பண்ணக்கூடாது. ரொம்ப சாஃப்டான ஒரு ஏரியா ஆணுறுப்புன்றது வந்து சென்சேஷனலாக இருக்கக்கூடியது. நீங்கள் வந்து எப்படி வந்து அதை அடிக்கடி வந்து தொடாமல் இருந்தீங்கன்னா உங்கள் ஆணுறுப்பை நீங்கள் தொடுறப்ப ஒரு ஒரு ஃபீல் இருக்கும். தொடர்ந்து போட்டுட்டு அதை கசக்க கசக்க என்னாகும் அப்படின்னா வந்து அந்த ஃபீல் இருக்காது, அது ஏதோ மரக்கட்டையை பிடிச்ச மாதிரி இருக்கும். சரியா? ஸோ அந்த மாதிரி வந்து மரத்து போகிறதுக்கு நிறைய வாய்ப்பு உண்டு. ஸோ வீங்குது அப்படின்னா ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய விந்து குழாய், இரத்த குழாய், அது மாதிரி நரம்புகள், ஸ்பாஞ்ச் டிசீஸ், கார்போசா காவர்னோசா எல்லாத்தையுமே வந்து நாம் வந்து சரி பண்ணணும். ஸோ உடனே வந்து இவர் வந்து கைப்பழக்கத்தை நிறுத்தி ஆகணும். இவரோட ஆணுறுப்பு என்ன ஆகுது அப்படின்னா ரெண்டு சென்டிமீட்டருக்கு போயிடுச்சு. சராசரியாக ஒரு ஆணுக்கு, இந்திய ஆணுக்கு வந்து நாலு புள்ளி ரெண்டு சென்டிமீட்டர் இருக்கணும். ஆள்காட்டி விரலுக்கு ஆணுறுப்பு இருக்கணும். அது நல்லா வந்து விரைப்பு நிலைக்கு வர்றப்போ வந்து அது இன்னும் கொஞ்சம் பெருசாக போகணும். சரியா? ஸோ அதனால தான் நாம் சொல்லுவோம், சில நேரத்தில் வந்து எல்லாமே சரியாக இருக்கணும். இங்கே ஆணுறுப்பில் இரத்த குழாய் சரியாக இருக்கணும், நரம்பு சரியாக இருக்கணும், ஸ்பாஞ்ச் டிஷ்யூ சரியாக இருக்கணும், அதோட ஃபங்க்ஷன் சரியாக இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த சேஃபு இந்த சேஃபு சரியா? உன்னோட ஆள் காட்டி விரல் உன்னோட கட்டை விரலை இப்படி மடித்து வச்சிங்கன்னா அதுக்குள்ளே ஆணுறுப்பை விட்டிங்கன்னா இப்படி இருக்கணும். இந்த சேஃப் இருக்கான்னு பாரு. ஆமாம், பா இப்போ எபிசோட்லேயே பார்த்துடக்கூடாது, அப்புறமா போய் பாருங்கள். சரியா? நிறைய பேர் காணாமல் போயிட்டாங்க. ஸோ அப்போ என்ன அப்படின்னா வந்து பென்னிஸ் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக சுருங்க ஆரம்பிச்சிடும். ஸோ பென்னிஸ்ன்னு பார்த்தோன்னா அது வந்து ஒரு எலாஸ்டிக் டைப் தான். ஸோ வந்து செக்ஸ் பண்ணுறப்ப, உணர்ச்சி வசப்படுறப்ப, மூளையிலேருந்து செக்ஸுக்கான கட்டளைகள் ஸ்டார்ட் ஆகிறப்ப ஆணுறுப்பு புஷ் புஷ் புஷ்ன்னு எந்திரிக்கும். ஸோ அந்த எழுதல் நிலை வந்து சரியாக இருக்கும். அப்போ வந்து ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய இரத்த குழாய், விந்து குழாய், நீராலஜிக்கல் சார்ந்த பிரச்சனை வந்தது அப்படின்னா ஆணுறுப்பு அப்படியே வந்து சிரிங்க் ஆக ஆரம்பிச்சிடும். ஸ்ப்ரிங்கு மாதிரி சிரிங்க் ஆகிடும்.
ஸோ வந்து இதனாலே என்ன ஆகுனா ஒரு சிலருக்கு வந்து நரம்பு பாதிப்பு ஏற்பட்டு கேஸு, அசிடிட்டி, வயிறு உப்புசம் இதெல்லாம் அதிகமாகிறதுனாலையும் வந்து இந்த ஆணுறுப்பு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சின்னதாக போயிடும். ஸோ இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. தொடர்ந்து கைப்பழக்கம் பண்ணுறது தான் அது காரணம். கைப்பழக்கம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா எப்போவுமே வந்து ஒரு விந்து முதிர்ச்சி ஆகிறதுக்கு, ஒரு விந்து ஒரு முறை வெளியில் வர்றதுக்கு இருபத்தோரு நாள் டைம் எடுத்துக்கும். இளமையில் அது பதினஞ்சு நாள், முப்பதுக்கு பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா இருபத்தி ஓரு நாளைக்கு ஒருக்க ஒருத்தன் கையடித்தாலோ இல்லை இருபத்தோரு நாளைக்கு ஒருக்க ஒருத்தன் வந்து செக்ஸில் ஈடுபட்டாலோ கிட்டத்தட்ட எழுபது வயசு வரைக்கும் அந்த ஆண்மையை வந்து நீட்டிக்கலாம். ஸோ இதுதான் வந்து ஃபேக்ட்டு. அதிகமாக வந்து செக்ஸ் பண்ண பண்ண, அதிகமாக வந்து ஆணுறுப்பை ஸ்டிமுலேட் பண்ண பண்ண மரத்து போகக்கூடிய தன்மை அதிகமாகும். நம்ம உடம்புல வந்து நியூரான் செல்ஸ் கிரியேஷன், நரம்புகளில் உருவாகக்கூடிய நர்வ் செல்ஸ் குறைஞ்சி போயிடும். நரம்புகளில் நர்வ் செல் குறையிறப்போ நியூரோ டிரான்ஸ்மீட்டர், அதாவது ஒரு சிந்தனையை செயலாக்குறதுக்கு, ஆஹா உன் மனைவி மிக அழகாக இருக்கிறா, அவளை கட்டிப்பிடி அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு கெமிக்கல் மெசேஜ். அந்த கெமிக்கல் மெசேஜை வந்து நியூரோ டிரான்ஸ்மீட்டர் வந்து சரியாக ஃபங்க்ஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த நரம்பு ஒழுங்காக இருக்கணும். நீ வந்து அடிக்கடி கைப்பழக்கம் பண்ணுறப்ப நர்வ் மரத்து போயிடும். ஒரு சில தம்பிகள்லாம் சொல்லுவான், தொடர்ந்து பான் மூவி போட்டு அடிக்கிறான்னா, பான் மூவி போட்டு அடிச்சுட்டு ஒருத்தன் சொல்கிறான், விந்து வெளியில் வந்தோடனே அப்படியே ஃப்ளாட்டாக மயங்கி விழுந்துடுறேன்றான், மயங்கி அப்படியே படுத்துடுறான். அப்படி ஒரு நாள் வந்து அவன் ஒருத்தன் அப்பாட்ட மாட்டிக்கிட்டான். என்னடா வடை வடித்த கஞ்சியாக கிடக்கு மயங்கி கிடக்கானே புள்ள, கஞ்சி வடித்த தண்ணியாக கிடக்கு மயங்கி கிடக்கானே புள்ளன்னு சொல்லி மாட்டிக்கிட்டான் ஒருத்தன். சரியா? ஸோ இந்த மாதிரிலாம் மாட்டுறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. இதாவது பரவாயில்ல, ஒருத்தன் ஒய்ஃப்டே மாட்டிக்கிட்டான், கையடிச்சுட்டு மயங்கி விழுந்துட்டான், ஒய்ஃபு பார்த்துட்டான். ஆனால் ஏன்டா பிறகுடா என்ன கல்யாணம் பண்ண, ஆ என்கிட்ட இல்லாத சுகம் உனக்கு அங்கே என்ன இருக்குது? நிறைய பேர் சொல்கிறான், ஒய்ஃப்கிட்ட போகிறப்ப வந்து ஸ்டிஃபாக இல்லை, கைட்டை பிடிச்சோன்னா அது நல்லா ஸ்டிஃபாக இருக்குது, வேணுங்கிற அளவுக்கு இழுக்க முடியுது அப்படின்லாம் சொல்லக்கூடிய தம்பிகள் நிறைய பேர் இருக்கான். ஆணுறுப்பு வந்து பலமாக திடமாக திடகாத்திரமாக இருந்தால் மட்டும்தான் வந்து ஒரு ஆணால் முழுமையான செக்ஸ் இன்பத்தை ஒரு பெண்ணுக்கு கொடுக்க முடியும். சரியா? ஸோ அப்போ வந்து கைப்பழக்கன்றது வந்து உங்களுடைய ஆணுறுப்பை முழுமையாக கெடுத்துரும், மனசை சிதைச்சிரும், நரம்புகள் பாதிக்கும், பயம், பதட்டம், படபடப்பு, மன உளைச்சல், அழுத்தம், டென்ஷன், டிப்ரெஷன் எல்லாமே வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை நிறுத்துறதுக்கு ஒரே ஒரு வழி என்னென்னா லைஃப் ஸ்டைல் டிஸார்டர் தான். நிறைய பேருக்கு வந்து கைப்பழக்கம் எப்போ பண்ண தோணும் அப்படின்னா வந்து அதீதமான உஷ்ணம் இருக்கிறப்ப அது தோணும். ஸோ அந்த உஷ்ணத்தை குறைக்கக்கூடிய அருகம்புல் சாப்பிட்றது, வில்வம் எடுத்துக்கிறது, கீழாநெல்லி சாப்பிட்றது, வல்லாரை சாப்பிட்றது. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து அந்த கைப்பழக்கத்தை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். ஆதவன் பார்மா சார்பாக தயாரிக்கக்கூடிய Power mind tablet, power mind capsule, Plantus capsule, இதை நீங்கள் ரெகுலராக ஒரு ஒரு மாதம் எடுத்து பாருங்கள். கைப்பழக்கம் மிக எளிமையாக கண்ட்ரோல் ஆகும். இதற்கு இன்னும் கொஞ்சம் சப்போர்ட்டிவாக சில மருந்துகள் இருக்குது. நம்மளுடைய ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய பாவன ஜீரா, நாலு சீரகம் கலந்த ஒரு பொடி, அது உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய டாக்ஸின் லெவலில் வந்து முழுமையாக வந்து குறைக்கும். ஆதவன் பார்மா தயாரிக்கக்கூடிய பாவன ஜீரா அண்டு பொக்கிஷம், இதை வந்து எங்களுடைய மருத்துவ ஆலோசனைகளை நீங்கள் எடுக்கிறப்ப உங்களை முழுமையாக வந்து மீட்க முடியும். அதே மாதிரி ஆதவன் பார்மா சார்பாக தயாரிக்கக்கூடிய பவர் மைண்ட் சிறப்பு, ஹார்ட் சுரக்ஷா, இதுவும் வந்து மிகச்சிறந்த பலனை தரும். ஸோ உங்களுக்கு நேராக வர முடியலை, ஆன்லைனில் வந்து கன்சல்டேஷன் ஒரு அவைலபிள் இருக்குது. ஸோ என்னுடைய ஆன்லைன் கன்சல்டேஷன் டயத்தை நான் சொல்கிறேன், அது மாதிரி ஸ்க்ரீனில் வரும். ஸோ அந்த டயத்தில் வந்து நீங்கள் வந்து ஆன்லைன்லேயும் கன்சல்ட் பண்ணிக்கலாம். கன்சல்ட் பண்ணி உங்களுக்கான மருந்துகளையும் வாங்கி பயன்பெற முடியும். நன்றி.
For appointment, Doctor Arun Chinnaiah Camp. Contact number eight six zero eight four triple zero three five. For online consultation, India and overseas, eight one two four zero seven triple six seven, eight one two four one seven triple six seven, eight one two four six seven triple six seven. Aadhavan Siddha மருந்துகள் கிடைக்கும் இடம் Aadhavan Varmalaya, Koyambedu. Phone zero double four four eight five nine three one eight seven, eight one two four six seven triple six seven, eight one two four nine seven triple six seven. மற்றும் ஆதவன் சித்தாஷ்ரம் கிளைகளிலும் மருந்துகள் கிடைக்கும்.